சரி, நம்ம சைட்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ப்ளம்பிங் ஒர்க் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு நம்ம வாட்டர் லைனு ப்ளஸ் 4 inch toilet line, waste line எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் ப்ளம்பிங் ஒர்க்கு. இப்போ வாட்டர் லைன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் ஃபுல்லாகவே மாடிப்படி இடத்துல வந்து கோர் கட்டர் பண்ணி நம்ம பைப் லைன் இறக்கிட்டோம். வாட்டர் லைன் கீழே வரையும் இறக்கி கொண்டு வந்துட்டோம். டாய்லெட் லைனும் வேஸ்ட் லைனும் இறக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். இப்போ நம்ம டாய்லெட் லைனை வந்துட்டு நம்ம செப்டிக் டேங்க்குள்ளே கொண்டு போய் விட்டுறோம். செப்டிக் டேங்க் வந்து கஸ்டமர் எல்லாருமே வந்து வேகமாக நிறைஞ்சிருது நிறைஞ்சிருது அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து இப்போ இந்த வீடியோ வந்து அவேர்னஸ் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம செப்டிக் டேங்கில் கொண்டு வந்துட்டு நம்ம பைப்பை வந்து நுழைச்சிடுறோம். நுழைச்சதுக்கப்புறம் செப்டிக் டேங்கில் விழுகுது, கழிவு விழுகுது. விழுந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்படியே வந்துட்டு செப்டிக் டேங்க்லேருந்து ஒரு அவுட்டு, இந்த பார்த்தீங்களா, இதுதான் அவுட்டு. அவுட்லேருந்து ஒரு பைப் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, போட்டு இந்த வெளில போதா, இந்த வெளியே போகிறது வந்து நம்ம வெளில கொண்டு போய் டிச்சில் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கழிவுகள் வந்து செப்டிக் டேங்கில் தங்கிரும். தங்கினது போக தண்ணி மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி மட்டும் சாக்கடைக்கு போயிடும். போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு செப்டிக் டேங்க் அவ்வளோ வேகமாக ரொம்பாது. அப்போ ரொம்பாமல் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்ச ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் கூட ஆகும். ஒரு ஒரு செப்டிக் டேங்கோட ஆழத்தை பொறுத்து இருக்குது. இதுதான் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதே மாதிரி இந்த சைட்டில் வந்துட்டு குளிக்கிற தண்ணிக்கு கிச்சன் வேஸ்ட்டுக்கும் உரை போட்டிருக்காங்க. இதுக்கும் நம்ம வந்துட்டு நேராக கொண்டு வந்து உரையில் பைப் விட்டுட்டோம். இதுக்குமே வந்து ஒரு அவுட்லெட் எடுத்து கொண்டு போய் சாக்கடையில் விட்டுட்டோம் அப்படின்னா இதோட வேஸ்ட்டும் சாக்கடைக்கு போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த உரையுமே வேகமாக ரொம்பாது. இதுதான் இன்றைக்கோட ப்ளம்பிங் இது. ஓகேவா? இந்த உரையிலேருந்து பைப் வந்துட்டு அவுட்லெட் பைப் தான் வந்துருச்சு பாருங்கள். வந்துட்டு இதுவுமே சாக்கடைக்கு போயிடும். அதனால் வந்து இந்த உரையும் வேகமாக ரொம்பாது, அந்த செப்டிக் டேங்க்கும் வேகமாக ரொம்பாது. இது வந்து செப்டிக் டேங்கோட அவுட்லெட்டு, இது வந்து உரையோட இன்லெட்டு, இது உரையோட அவுட்லெட்டு, இது செப்டிக் டேங்கோட அவுட்லெட்டு. ப்ளம்பிங் ஒர்க் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். வாட்டர் லைன் இறக்கி கொண்டு வந்து கீழே வரையும் வச்சாச்சு. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே போர்க்கட்டில் போட்டு மேலே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ப்ளம்பிங் ஒர்க் 4 இன்ச்சு நடந்துக்கிட்டு இருக்குது.